வணக்கம் நண்பர்களே. நம்ம ஊழ் அதிகாரத்துல 5 குறள் இதுவரைக்கும் பார்த்துட்டோம். இப்ப நாம ஆறாவது குறள், அதாவது 376வது குறள். 376வது குறள் என்ன சொல்லுதுன்னா, பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொரியினும் போகா தம. அதாவது பரியினும் ஆகாவாம் பாலல்ல. அதாவது பரிதல், அதை போற்றுதல், அதை நாம அதை கவனமா பாதுகாத்தல் அப்படிங்கிற அந்த இதுல பரியினும் ஆகாவாம் பால் அல்ல. அதாவது என்னன்னா, எவ்வளவுதான் நாம முயற்சி பண்ணி இதை நம்ம காப்பாத்திரணும் அப்படின்னு நாம வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதர்களும் அந்த செல்வங்கள் மனித வாழ்க்கையில பொருள்கள், பணங்கள், அதுக்கப்புறம் வீடு, வாசல், சொத்து, சுகம், மனைவி, மக்கள், அதுக்கப்புறம் நில, புலம், அதுக்கப்புறம் இப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையில பல்வேறு மனிதர்கள்ட்ட இது.
பொண்ணு மணி இப்படிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்கும். அது வந்து வரும் போகும், நல்ல ஒருத்தருக்கு சேரும், ஒருத்தருக்கு வந்து இதாயிரும். அப்படிலாம் வந்து இந்த இதுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது பரியினும் ஆகாமாம் பால் அல்ல. அதாவது எவ்வளவுதான் நீங்க வந்து அப்படி வந்து வரக்கூடிய அந்த செல்வங்களை எல்லாம் நீங்க ரொம்ப பாதுகாத்து வச்சு எடுத்து இதை நாம கொண்டு போயிடணும் அப்படின்னு ஒரு இதை நினைக்கும் போது அது நிற்காது, நமக்கு உரியது இல்லை. அதாவது நம்ம செய்கிறோம், நம்ம வந்து அதை வந்து முயற்சி பண்றோம். ஆனா வந்து இது உலகத்துல இயற்கையா ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் இது நடந்துட்டு இருக்கு. என்னதான் நீங்க முயற்சி பண்ணாலும் அது உனக்கு உள்ளது இல்லை அப்படியா, உனக்கு உள்ளது இல்லை அப்படின்னா அது வந்து நிக்காது. இந்த பணம் பொருள் இதுகளை பொறுத்த வரையில வந்து இந்த ஊர் உலகத்துல, இந்த உலகத்துல மக்களுடைய ஒவ்வொரு பேரும் ஒவ்வொன்றை தேடுறதுல ஒவ்வொன்றை அடைகிறதுல அவங்களுடைய முயற்சி இதுகள் எல்லாம் நிறைய வகைகள் இருக்கு. 145 கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா 145 கோடி வகையில வந்து இதுகள் இருக்கும். நம்மளாலலாம் அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சு விட முடியாது. ஆனா சில சோசியக்காரங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க, அது வந்து அப்படியாகும், இதுக்கு இந்த இது இந்த ராசி, நீங்க இந்த பலனை செய்யுங்க, அதை செய்யுங்க, உங்களுக்கு அது வரும் இது வரும் இப்படின்னு வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஜோசியக்காரங்கள் எல்லாம் மக்களுக்கு அவங்க வந்து எல்லா அந்த கிரகங்களை எல்லாம் வச்சு எல்லாத்தையும் கொண்டு கொடுக்குற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன இப்படி இவ்வளவு தூரத்துக்கு சாதாரணமா போச்சு இவங்களுக்கு அப்படின்னு தான் நமக்கு நினைக்க தோணும். அவ்வளவு சாதாரணமா வந்து நீங்க 12 கிரகங்கள் இருக்காங்க, அதுக்காங்க இதுக்காங்க, அதுக்கு அந்த இதை நீங்க செய்யணும், இதுக்கு இதை பண்ணணும், அதனால உங்களுக்கு அதுல எல்லாம் ஓடி வந்துடும், இதுக்கு வந்து நீங்க இத்தனை மணிக்கு மேல இந்த இதை செய்யணும். இதே பார்த்தீங்கன்னா ஏ அப்பா இவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அப்படின்னா தெரியும் இந்த உலகம் வந்து எப்படி வந்து எவ்வளவு வகைகள்ல ஒவ்வொரு மக்களும் எப்படி வந்து இந்த உலகத்துல அந்த அதை வச்சுக்கிடுங்களேன், எல்லாருமே வந்து அந்த மாதிரியே வந்து அந்த சோசியத்தை பின்பற்றக்கூடிய மக்களாகவே இருக்கிறாங்கன்னு வைங்களேன். அது நீங்க பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும் அதுல எத்தனை வகைகள் இருக்கு, எப்படி மக்கள் வந்து அதாவது இது கிடைக்காதா அது கிடைக்காதா அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்போ அதுதான் அந்த மாதிரி உள்ள இது நம்ம தெரியும் பொழுதுதான் அது வந்து நமக்கு வள்ளுவர் சொல்லக்கூடிய அந்த இந்த வார்த்தைகள் வந்து வள்ளுவர் வந்து என்ன சோசியமா சொல்லிட்டு இருக்காரு இல்ல, அதாவது இந்த ஊழ் வந்து எப்படி இருக்குங்கிறத வந்து நீங்க வந்து அதுல வந்து நீங்க அதை கேட்டு அவன் சொல்ற அதுக்கு என்ன சொல்லுவாங்க பரிகாரங்கள், அந்த பரிகாரங்கள் அப்படி இப்படின்னு அவன் சொல்றதெல்லாம் வந்துக்கிட்டு நீங்க எவ்வளோ செய்து என்ன செய்தாலும் ஒன்றும் நடக்கலையா அப்படின்பா. அவன் வந்து எவ்வளோ பரிகாரம் சோசியக்காரன் சொன்னான், என்ன சொன்னாலும் ஒன்றும் நடக்கலை, உனக்கு உள்ளது தானே வரும், இது எதுக்கு நீ அவங்ககிட்ட போய் நீ எதுக்கு கேட்கணும்? நீ வந்து திருவள்ளுவர்கிட்ட வந்து இதை கேட்டாலே அவர் என்ன சோசியமா சொல்லிட்டு இருக்காரு? உலக நடையில இவங்க வந்து இவ்வளவு இந்த பரந்துபட்ட உலகத்துல எத்தனை மக்கள் வாழ்கிறாங்க, அவங்க கிட்ட அவங்க அவ்வளத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறாங்க. அதை தெரிஞ்சு பார்த்து ஆமா இப்படித்தான் அதுல வந்து பரியினும் ஆகாமம் பாலல்ல. அதுக்கப்புறம் சொல்றாரு பாருங்க, உய்த்து சொரியினும், அதாவது நீங்க வந்து அதை வந்து நல்லா தூக்கிறீங்க, அதை வந்து நல்லா அனுபவிக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து வந்து சொரிதல், தண்ணியா செலவழிக்கிறது. உய்த்து சொரியினும் போகா தம, நம்ம கைக்கு நமக்கு என்ன இருக்குமோ அது நம்மளை விட்டு போகும்.
நீ அங்க வந்து உனக்கு இல்லாதது நீ எவ்வளவு பாதுகாத்தாலும் அது நிக்காது. ஆனா உன்னுடைய பொருள் வந்து அதை நீ வந்து உனக்குன்னு உள்ளதை நீ என்னதான் தாறுமாறா நீ வந்து செலவு பண்ணாலும் அது வந்து உனக்கு உள்ளது இருக்கும். சிலரை பார்த்தீங்கன்னா அப்படி இருப்பாங்க, இல்லையா அவன் இந்த போடு போடுறாரு, அப்புறம் போடு போட்டுக்கிட்டே தான் இருப்பார். கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லி எல்லாம் போட மாட்டார். எப்பவுமே அந்த மாதிரி அவனுடைய வாழ்க்கையில உள்ள அந்த அமைப்புல அவனுக்கு வந்து எவ்வளவுதான் வந்து அவனுக்கு செலவழிச்சாலும் அவன் கை காசு போகாது. இந்த சீட்டு விளையாட்டுல கூட எல்லாம் சொல்லுவோம், கை கோசை விட்டு கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அது மாதிரி எந்த இதுலனாலும் சரிதான் அவங்களுக்கு அது போகாது. இந்த சீட்டு விளையாட்டுகளை பார்க்கும்போது அந்த சிலவன் வந்து உட்கார்ந்ததுலேருந்தே தோத்துக்கிட்டு இருப்பான், சிலவன் உட்கார்ந்ததுலேருந்தே ஜெயிச்சு. ஆக இப்படி பார்த்தீங்கன்னா மக்களுடைய இந்த ஊழ் பயன்கள் வந்து ரொம்ப விதவிதமானது. அது எவ்வளவோ வந்து நம்மளால வந்து அதை அறிஞ்சுக்கிட முடியாது. இந்த மாதிரி உள்ள ஒரு நிலையத்தான் இந்த இதுல சொல்ற. முன்னால ஒண்ணு சொன்னாரு அஞ்சாவது இதுல, இப்போ ஆறாவது இதுல வந்து 76வதுல வந்து என்னதான் நீ எப்பா நீ செய்தாலும் உன்னுடைய இது இல்லைன்னா அது நிக்காது. உனக்கு உள்ளது நீ எவ்வளவு செலவழிச்சாலும் அது போகாது. இது இந்த உலகத்துல இப்படியே தான் நடந்துட்டு இருக்கு. ஆக இதுக்கு வந்து நீ பரிகாரமோ, இதுக்கு வந்து இந்த ஜோதிடத்துல இந்த இது செய்யறதோ, இதுக்கு வந்து தோஷத்தை கழிக்கிறதோ, இதுக்கு எதுவும் எந்த இதுவும் கிடையாது. இது உலக மனிதர்களுடைய இயல்பின் காரணமாக இந்த ஊருங்கிறது அந்த என்ன ஜெனரேஷன் டு ஜெனரேஷன் அது அப்படியே வரும். அப்படி அதனால இதுல வந்து நீங்க வந்து இது தெரிஞ்சுக்கணும். இது வந்து இருக்கு நம்மகிட்ட. அதை நாம வந்து அதை பார்க்கிறோம், அதனா நம்ம பார்க்காமலே விட்டுருந்தோம். ஆனா இது நடக்குதுன்னா இந்த அடிப்படையில வந்து இந்த ஊழ் அதனுடைய தாக்கம், இந்த ஊழ் வந்து நம்மகிட்ட வந்து நாம என்ன ஒரு நிலையில நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து சில விஷயங்களை பெற்றோமோ அதனுடைய நிலைகள் எல்லாம் அது தாறுமாறா வந்து ஒரு சந்தர்ப்பங்கள்ல ஒண்ணு ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு சந்தர்ப்பங்கள்ல அது ஒரு மாதிரி இருக்கும். நம்ம வந்து அதை வந்து நம்ம அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த அறிவு அந்த ஊழினால நம்ம வந்து காரியங்களை ஆற்றி கொண்டு இருக்கிறோமோங்கிறதெல்லாம் நம்ம அறிவு கொண்டு சிந்திச்சு அதை நம்ம இது பண்ண ஆரம்பிச்சா அந்த ஊழால ஊழையும் உப்பக்கம் காணலாம். அது இல்லை அப்படிங்கும்போது எல்லாமே இந்த செட்டப்லேயே அதை நாம பெற்றுட்டு வந்த அந்த வரங்கள் அந்த நிலைகள் தான் அது காரணம். அதனாலதான் இந்த மாதிரிலாம் வந்து ஒரு பரியனும் ஆகாம இதுதான் வந்து இதெல்லாம் வந்து அதனால அந்த ஊழ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அந்த ஊழை வந்து நாம வந்து ஒவ்வொருவரும் சிந்திச்சு இது என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் வந்து தன்னைத்தானே வந்து அவங்க வந்து முழுவதுமாக அவங்க வந்து உணர ஆரம்பிக்கணும். ஒரு முக்கியமான படிப்புன்னு நம்ம முன்னாலே நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்கு வேற என்ன ஒரு படிப்பும் இல்லாட்டாலும் ஒரு முக்கியமான படிப்பு தன்னைத்தானே வந்து அவன் வந்து ஆராய்ந்து கொள்வது. அதற்கு பிறகு வந்து தன்னுடைய உடம்பு என்ன என்று அவன் ஆராய்ந்து. சும்மா கண்டது கழுத்தையும் தின்னுக்கிட்டு எனக்கு அப்படி போகுது இப்படி போகுதுங்கிறதெல்லாம் எல்லாற்றையுமே வந்து நாம இந்த உடலையும் மனதையும் ஆராய்வதுதான் பெரிய படிப்பு. இதுகளுக்கு சப்போர்ட்டா தான் எல்லா படிப்புகளுமே வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதுலதான் வந்து இந்த இதுகள் எல்லாம் வந்து நமக்கு தலையிடுது. அப்படி தலையிடும் போது அதுகளை எல்லாம் மீறணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நாம வந்து அதை நல்லபடியா சிந்திக்க ஆரம்பிக்கணும். அப்பந்தான் வந்து நாம அந்த ஊழ்வினை பயன்ல இருந்து நாம வந்து வெளியே வர முடியும். வர முடியும். அது ஒண்ணு ஏதோ ஒண்ணு நம்மளை வந்து டைட்டா பிடிச்சி கட்டி போட்டிருக்கிறது இல்லை. எதனால் இது இப்படி வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு மனிதன் வந்து அவன் வந்து தான் தான் எப்படி இருக்கிறோம், தன்னுடைய தாய் தகப்பன், தன்னுடைய சுற்றம் அப்படின்னு சொல்லி இந்த மனிதன் வந்து அவன் வந்து நல்ல ஆராய்ச்சி அவன் வந்து தன்னைத்தானே வந்து உற்று நோக்கணும். அப்படி நோக்கும் பொழுதுதான் அந்த பாருங்களேன், பெரிய அளவுல வந்து இன்னைக்கு ஜெயிச்சவங்களெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது பெரிய அளவுல வந்து ஜெயிச்சவங்கெல்லாம் வந்து இது வந்து அது ஒரு கட்டத்தை வந்து அவங்க வந்து கஷ்டப்பட்டாலும் பிறகு வந்து அவங்க ஜெயிக்கும் பொழுது எஃபர்ட்லெஸ்லி வந்து அவங்க வந்து அந்த இதெல்லாம் ஜெயிச்சாங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய அறிவு கூட. அவங்க வந்து தன்னைத்தானே வந்து உணர்றாங்க, உணர்ந்து அதை படிக்கிறாங்க. அப்படி ஒரு கட்டம் வரும்போது திருப்பி வந்து அந்த நிலையை தெரிஞ்சு அவங்க வந்து அதில் அந்த ஊழ்வினை பயன்ல வந்து அவங்க ஜெயிச்சிடுறாங்க. அதனாலதான் அவங்களால முடியும். எத்தனை பெரியவர்கள் இருக்காங்க, அது மாதிரி எத்தனையோ பேர் தோற்றவர்களும் இருக்காங்க. சரி நண்பர்களே, அடுத்த குறள்ல என்ன சொல்றாரு? அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.